பாகிஸ்தான் வந்து ரொம்ப ஏழையானது, நிறைய ஏழைகள் இருக்காங்க அங்க. அவங்களுடைய இராணுவத்திலையும் வேஜஸ் வந்து 5000 ரூபா, 6000 ரூபா வேஜ்ல வேலை பண்றவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்தோம்னா அவன் வந்து உங்களுக்கு கதையே சொல்லிடுவான். ஸோ அந்த மாதிரி எக்ஸாக்டா நம்மளுக்கு வந்து டேட்டா இருக்கு. அவன் அசீம் முனீர் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்டான்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லிடுவேன் இன்னைக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம கிட்ட
அவ்வளவு பெரிய தேச பக்தர்கள் தான் அங்க இருக்காங்களா?
அவ்வளோ பெரிய நெட்வொர்க் நம்மளுக்கு இருக்குங்க. Don't give it to them, give it to us. So நிறைய நெட்வொர்க், நம்ம நெட்வொர்க் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். ஸோ அந்த நெட்வொர்க் வச்சு நம்ம we know exactly அவங்களுடைய டேட்டா பேஸ் சென்டர்ஸ் எங்க எங்க இருக்கு. அதுலயும் மல்டிபிள், ஒன்று ரெண்டு கிடையாது, ஒரு அஞ்சாறு மல்டிபிள் ட்ராக் இருக்கு அவங்களுக்கு. எல்லா ட்ராக்கையும் நம்ம போய் அக்யூரேட்டா போய் அடிச்சோம். காதும் போச்சா? Now next is hands. அதுதான் S-300 மூலியமா அவங்க அங்கிருந்து வந்த எல்லா ஏரோப்ளேனையும் அவங்களுடைய தலைமையிலேயே சுட்டு அங்கேயே விழுந்துச்சு. ஒன்று ரெண்டு இங்க விழுந்ததுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா how true it is I don't know. We will come to know. 2-3 நாள்ல நம்மளுக்கு புரிஞ்சிடும். ஸோ ஒரே ராத்திரியில் நம்ம லாகூருடைய கம்ப்ளீட் ஏர் டிஃபென்ஸ் அதை வந்து நம்ம யூஸ்லெஸ் ஆக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம கிட்ட கதவை திறந்து லாகூர் வரைக்கும் வாக் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். நம்ம வாக் பண்ணி போக மாட்டேன்றோம், அது வேற விஷயம். ஏன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு கண்ட்ரி கிடையாது. நம்ம ஒரு மெஷர்டா ஒரு கன்ஸ்ட்ரெயின்ட் உள்ள கண்ட்ரி. எவ்ரி டைம் நம்ம வந்து பாகிஸ்தான் அடிக்கும்போது அவங்களுக்கு ஒரு எக்ஸிட் கொடுக்குறோம். ஆஃப் ரேம்புக்கு நம்ம இடம் கொடுத்துருக்கோம். அவங்க எடுத்து சும்மா போறது தான் அவங்களுக்கு நல்லது. அப்படி போகலன்னா Pakistan will be dismembered automatically. நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. பலூச்சிஸ்தான் செப்பரேட் ஆயிரும், கராச்சி அந்த ஏரியா செப்பரேட் ஆயிரும், North East Frontier Province as it is வந்து அவங்க செப்பரேட். ஈவன் டுடே அங்க வந்து பாகிஸ்தானுடைய போலீஸும் போகாது, டிராஃபிக்கும் போகாது, பாகிஸ்தான் ராணுவமும் அங்க போக முடியாது அந்த இடத்துல. North East Frontier Province, Waziristan அந்த இடம், அங்க வந்து ட்ரைபல்ஸ் இருக்கிற இடம். அந்த இடத்துல இவங்க போகவும் மாட்டாங்க, ட்ரைபல்ஸ் இந்த பக்கம் வரவும் மாட்டாங்க. ஸோ it is practically அது ஒரு செப்பரேட் கண்ட்ரி மாதிரி. அது அங்க இருக்கிறவங்க அவங்களுடைய கரன்சி அவங்களுடைய கரன்சி தான் யூஸ் பண்றாங்க. நிறைய பேருக்கு இது தெரியாது. ஸோ மேப்ல சும்மா நம்ம வந்து டிரா பண்ணி வச்சிருக்கோமே ஒழிய, North East Frontier Province வந்து செப்பரேட். அந்த மாதிரி டிஸ்மெம்பர் பண்றதுக்கு நம்மளுக்கு டைமே எடுக்காது. நம்ம பண்ண மாட்டேன்றோம். ஏன்னா it is not in our interest.